வணக்கம் நேயர்களே, ஆதவன் தொலைக்காட்சியின் மற்றும் ஒரு இன்றைய நாள் நமது பார்வையிலே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. ஆரம்பத்திலே வெள்ளிக்கிழமை என்றாலே இலங்கை அரசியலிலே பரபரப்பிற்கு பஞ்சமில்லாத ஒரு நாளாக அமைந்திருந்தது. வெள்ளிக்கிழமையிலே இலங்கையிலே எவ்வாறான அரசியல் அதிரடி மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதனை ஆவலாக எதிர்பார்த்திருந்தார்கள். இலங்கை மக்கள் மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியில் இருக்கிற அனைத்து தமிழ் மக்களுமே இலங்கையிலே எவ்வாறான அரசியல் மாற்றங்கள் ஏற்பட போகிறது, வெள்ளிக்கிழமைகளிலே ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன பல அதிரடியான அறிவிப்புகளை வெளியிட்டு வந்தார். இந்த நிலையிலே மற்றொரு வெள்ளிக்கிழமையிலே ஆதவனுடைய இன்றைய நாள் நமது பார்வை வந்திருக்கிறது. இன்றைய தினமும் பல முக்கிய விடயங்கள் தொடர்பிலே பேச போகிறோம். இன்றைய தினமும் முக்கியமான ஏதாவது அரசியல் மாற்றங்கள் இடம்பெறப் போகிறதா, ஜனாதிபதியினால் விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஏதாவது வெளியிடப்பட போகிறதா என்பது தொடர்பிலே இதன் போது நாங்கள் கவனம் செலுத்தப் போகிறோம். அந்த வகையில் நாங்கள் ஆரம்பத்திலே வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கிற பொழுது, மலையக மக்களுக்கு நஷ்டஈடு வழங்குங்கள், ஆயிரம் ரூபாய் கோரிக்கைக்கு செவிமடுங்கள், சபையில் அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தல் என்கின்ற செய்தி இங்கு பிரசுரமாகி இருக்கிறது. வரலாற்றிலே நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக உரிமையை, அந்தஸ்தை, அடையாளத்தை, அடிப்படை உரிமைகளை பறித்து தண்டிக்கப்பட்ட மலையக மக்களுக்கு இப்போதாவது நட்டஈடு வழங்க வேண்டும் என நினைத்தால் அவர்களின் நியாயமான கோரிக்கைக்கு செவிமடுத்து அடிப்படை சம்பளத்தை வழங்க வேண்டும் வழங்க வேண்டும். இளைஞர் என்ற உணர்விலே சிந்திக்கும் அனைத்து நபர்களுக்கும் தொழிலாளர் பிரச்சனையில் தலையிட வேண்டும் என மக்கள் விடுதலை முன்னணியுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க கோரிக்கை விடுத்திருக்கிறார். நேற்றைய தினம் தோட்டத் தொழிலாளர்களுடைய சம்பள அதிகரிப்பு தொடர்பிலான சபை ஒத்திவைப்பு வேலை பிரேரணை மீதான விவாதத்திலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். அதாவது இந்த சபை ஒத்திவைப்பு வேலை பிரேரணையை சபையிலே கொண்டு வந்தவரும் இந்த மக்கள் மக்கள் விடுதலை முன்னணியுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க என்பது மிக முக்கியமானது. அந்த வகையில் அவர் நேற்றைய தினம் அரசாங்கத்திடம் பல முக்கிய கோரிக்கைகளை முன் முன்வைத்திருக்கிறார். தொடர்ச்சியாக மலையக மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், ஏமாற்றப்படுகிறார்கள், அவர்களை தொடர்ச்சியாக அவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நட்டஈடு வழங்க முன்வர வேண்டும். ஏனெனிலே நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவர்களுடைய உரிமையை பறித்திருக்கிறீர்கள், அவர்களுடைய அடையாளத்தை பறித்திருக்கிறீர்கள், அவர்களுடைய அந்தஸ்தை பறித்திருக்கிறீர்கள். ஆகவே நிச்சயமாக அவர்களுக்கு நட்டஈடு ஒன்று வழங்கப்பட வேண்டும், நியாயம் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். ஆகவே அவர்களுடைய ஆயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு என்கின்ற கோரிக்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதற்கு செவிசாய்க்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நேற்றைய தினம் அவர் நாடாளுமன்றத்திலே முன்வைத்திருக்கிறார். அதாவது மலையக மக்களுக்கு மலையக தோட்டத் தொழிலாளர்களுடைய சம்பள அதிகரிப்பு நாளொன்றுக்கு அல்லது அடிப்படை சம்பளமாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து கடந்த டிசம்பர் மாதத்திலிருந்து தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நாட்டினுடைய சகல பகுதிகளிலுமே தோட்டத் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு என்ற வடக்கு கிழக்கினுடைய சகல பகுதிகளிலுமே மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆதரவாக கோஷங்கள் எழுப்பப்பட்டு ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையிலே தான் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலும் இது தொடர்பிலான ஒத்திவைப்பு வழி சபை ஒத்திவைப்பு வழி பிரேரணை கொண்டு வரப்பட்டு வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றது. இதன் போதுதான் மக்கள் விடுதலை முன்னணியுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திடம் மேற்கண்டவாறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, ஜனாதிபதியோ பிரதமரோ தமிழ் பேசும் மக்களுக்கு தீர்வினை வழங்கப் போவதில்லை, நம்பிக்கையும் கிடையாது, வவுனியாவில் அமைச்சர் ரிசார்ட் தெரிவிப்பு என்கிற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தற்பொழுதைய அரசோ ஜனாதிபதியோ பிரதமரோ தமிழ் பேசும் மக்களுக்கான தீர்வு திட்டத்தை வழங்குவர் என்கின்ற நம்பிக்கை கிடையாது. நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இந்த பிரேரணை பல்வேறு படிமுறைகளை தாண்ட வேண்டியுள்ளது. அரசின் எஞ்சிய ஆயுட்காலத்திற்குள் அது சாத்தியமாகும் என்று நினைக்கவில்லை என இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவரும் அமைச்சருமான ரிசார்ட் பதியுதீன் தெரிவித்திருக்கிறார். அதாவது தற்பொழுது புதிய அரசியலமைப்பு ஒன்று கொண்டு வரப்பட போகிறது. இது தொடர்பிலான சட்ட வரைவு விரைவிலே நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட போகிறது. இதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முக்கியஸ்தர்களான சம்பந்தன், மாவை சேனாதிராஜா, எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் தொடர்ச்சியாக கூறி வருகிறார்கள். அவர்கள் இவ்வாறு கூறி வருகிற நிலையிலே ஐக்கிய தேசிய கட்சிக்குள்ளேயும் புதிய அரசியலமைப்பிற்கு எதிராக செயற்படுபவர்கள் இருக்கிறார்கள். மஹிந்த அணியினர் மாத்திரமல்ல இதனை எதிர்க்கிறார்கள், ஐக்கிய தேசிய கட்சிக்குள் இருக்கிறவர்களும் இதனை எதிர்க்கிறார்கள் என்ற தகவலை கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மனோகணேசன் தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலே தான் அரசாங்கத்திலே மிக முக்கிய முக்கிய ஒரு அமைச்சு பதவியை வகிக்கிற அல்லது அரசாங்கத்திலே மிக முக்கியமான ஒருவர் என்ற வகையிலே தற்பொழுது அமைச்சர் ரிசார்ட் பதியுதீனுடைய இந்த கூற்று கூட தற்பொழுது ஒரு முக்கியமாக பார்க்க உற்று நோ உற்று பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக காணப்படுகிறது. ஏனெனிலே ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கத்தினாலே இந்த புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என்கின்ற ஒரு நிலையிலே அது நிறைவேற்றப்படும் என்கின்ற நம்பிக்கை தமக்கு இல்லை என்கின்ற தகவலை அமைச்சர் ரிசார்ட் பதியுதீன் தெரிவித்திருக்கிறார். எனில் ஜனாதிபதியோ பிரதமரோ தமிழ் பேசும் மக்களுக்கு நிச்சயமாக தீர்வை வழங்கப் போவதில்லை. அரசாங்கத்தினுடைய ஆயுட்காலத்தில் ஆயுட்காலம் நிறைவடைவதற்கு இன்னும் கொஞ்ச காலமே எஞ்சி இருக்கிறது. ஆகவே இந்த காலப்பகுதியிலே புதிய அரசியலமைப்பு என்கின்ற ஒரு விடயம் சாத்தியமாகுமா என்கின்ற ஒரு கேள்வியையும் ரிசார்ட் பதியுதீன் நேற்று தினம் வவுனியாவிலே வைத்து எழுப்பியிருந்தார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக தோட்டங் பெருந்தோட்டங்களையும் பகிர்ந்தளிக்க வேண்டும், கூட்டொப்பந்தத்திலிருந்து தொழிற்சங்கங்கள் வெளியே வெளியேறினால் இணைந்து போராட தயார் என்கிறார் அமைச்சர் திகாம்பரம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. நேற்றைய தினம் மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவினாலே நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள அதிகரிப்பு தொடர்பிலான சபை ஒத்திவைப்பு வழி பிரேரணை மீத பிரேரணையிலே பங்கேற்று பிரேரணை மீதான விவாதத்திலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் அமைச்சர் திகாம்பரம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். அதாவது பெருந்தோட்டம் சிறுதோட்ட தொழிலாளர்கள் அனைவருக்கும் சமமான உரிமைகள் வழங்கப்பட வேண்டும். சிறு தோட்டங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டமை போன்று பெருந்தோட்டங்களும் மக்களிடம் பகிர்ந்தளிக்கப்படும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். உரம் உள்ளிட்டவை நிவாரணங்களாக அரசாங்கம் வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை நேற்றைய தினம் திகாம்பரம் முன்வைத்திருந்தார். அதே போன்ற ஒரு நேற்று மற்றொரு கோரிக்கை முன்வைத்திருந்தார். அதாவது ஆறுமுகம் தொண்டமான் தொழிற்சங்கங்கள், அதாவது ஆறுமுகம் தொண்டமான் அங்கம் வகிக்கிற தொழிற்சங்கங்கள் கூட்டு ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறினால் தானும் அரசாங்கத்தின் அமைச்சு பதவியிலிருந்து வெளியேறி தோட்ட தொழிலாளர்களுக்காக போராட தயார் என்கின்ற ஒரு தகவலை நேற்றைய தினம் அமைச்சர் பழனி திகாம்பரம் தெரிவித்திருந்தார் என்பது மிக முக்கியமானது. இது தொடர்பான காணொலி செய்திகளை W W dot Athavan news dot com என்கின்ற இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் என்கின்றது மிக முக்கியமானது. ஆகவே W W dot Athavan news dot com என்ற இணையதளத்திற்குள் நீங்கள் பிரவேசிப்பதன் மூலம் இது தொடர்பான மேலதிக தகவலை காணொலி செய்தியாக நீங்கள் பார்க்க முடியும். தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியாக முப்பத்தோராம் தேதிக்குள் இணக்கமின்றேல் அதிகார அதிகாரங்களை பயன்படுத்துவேன், தொழிலமைச்சர் ரவீந்திர சமரவீர எச்சரிக்கை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தோட்ட தொழிலாளர்களுடைய அடிப்படை சம்பள பிரச்சனையிலே தொழிற்சங்கங்களுக்கும் பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கும் இம்மாதம் முப்பத்தோராம் தேதிக்குள் இணக்கப்பாடு எட்ட இணக்கப்பாடு ஒன்று எட்டப்படாவிட்டால் தொழில் அமைச்சின் அதிகாரங்களை பயன்படுத்தி தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு தீர்மானித்து தீர்மானம் முறை எடுப்பேன் என தொழில் அமைச்சர் அவர் ரவீந்திர சமரவீர தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள அதிகரிப்பு தொடர்பிலான சபை ஒத்திவைப்பு வேலை பிரேரணை மீதான விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றிய போதுதான் அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். அதாவது கடந்த டிசம்பர் மாதம் முதல் தற்பொழுது தற்பொழுது வரை தொடர்ச்சியாக கூட்டொப்பந்தம் தொடர்பிலான பேச்சுவார்த்தை இடம்பெற்று வருகிறது. இதுவரையிலே எந்த ஒரு இணக்கப்பாடும் எட்டப்படவில்லை. தொடர்ச்சியாக ஆயிரம் ரூபாய் சம்பளம் அதிகரிப்பு வழங்கப்பட வேண்டும் என கோரி தோட்ட தொழிலாளர்களும் அவர்களுக்கு ஆதரவாக பலரும் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையிலே தான் முப்பத்தொராம் தேதிக்குள்ளே இணக்கப்பாடு எதுவும் எட்டப்படாவிட்டால் தாம் அதிகாரங்களை பயன்படுத்தி தொழிலாளர்களுக்கு நிச்சயமாக நியாயம் ஒன்றை பெற்றுக் கொடுப்பேன் என்கின்ற ஒரு எச்சரிக்கையை நேற்று தினம் நாடாளுமன்றத்திலே தொழிலமைச்சர் ரவீந்திர சமரவீர முன்வைத்திருக்கிறார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக ரகசிய உடன்படிக்கை எதுவும் இல்லை, இன்று பிரதமருடன் பேச்சுவார்த்தை, சபையில் ஆறுமுகம் தொண்டமான் தொண்டமான் தெரிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தோட்ட கம்பெனிகளுடன் தொழிற்சங்கங்கள் எவ்வித ரகசிய உடன்படிக்கையும் செய்து கொள்ளவில்லை. தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்பது எமது நிலைப்பாடு என இலங்கை தோ தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் ஆறுமுகம் தொண்டமான் நேற்று தினம் சபையிலே தெரிவித்திருக்கிறார். தொழிலாளர்களுடைய சம்பள அதிகரிப்பு தொடர்பிலான சபை ஒத்திவைப்பு வேலை பிரேரணை மீதான விவாதத்திலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது தொடர்ச்சியாக சிலர் தொடர்ச்சியாக பல்வேறு சிவில் அமைப்புகளும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைத்து வருகிறது. அதாவது ஆறுமுகம் தொண்டமானுக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைத்து வருகிறது. இவர் தோட்ட தோட்ட கம்பெனிகளுடன் இணைந்து தொழிற் சில ரகசிய உடன்படிக்கைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவேதான் அவர்கள் ஆயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்கு இணக்கம் வெளியிடாமல் இருக்கிறார்கள் என்ற தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிற நிலையிலே தான் அதற்கு பதில் வழங்குகிற வகையிலே ஆறுமுகம் தொண்டமான் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். அதாவது எங்களுக்கு எவ்விதமான ஒரு ரகசிய உடன்படிக்கையும் நாங்கள் இதுவரையில் செய்து கொள்ளவில்லை. ஆயிரம் தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நியாயமான எங்களுடைய கோரிக்கையாகவும் எங்களுடைய எங்களுடைய தரப்பு வேண்டுகோளாகவும் இருக்கிறது என்கின்ற தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறார். அதே போன்று இந்த விடயம் தொடர்பிலே இன்றைய தினம் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து பேசவிருப்பதாக கூறியிருக்கிறார். இது தொடர்பான சந்திப்பு இன்று மாலை இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான மேலதிக மேலதிக செய்திகளுக்கு W W dot Athavan news dot com என்கின்ற இணையதளத்தோடு இணைந்திருப்பதன் மூலம் நீங்கள் மேலே தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது ரோஹித ராஜபக்சவின் திருமண நிகழ்விலே ரணில் உட்பட அமைச்சர்கள் பங்கேற்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய கடைசி மகன் ரோஹித ராஜபக்ச நேற்றைய தினம் திருமண பந்தத்தில் இணைந்து கொண்டார். இந்த நிகழ்விலே பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே உட்பட அரசாங்க அமைச்சர்கள், எதிரணியின் எம்பிக்கள் என பெருமளவானோர் கலந்து கொண்டிருந்தனர். நேற்றைய தினம் மிகவும் எளிமையான முறையிலே தங்காலையிலே இந்த திருமண வைபவம் இடம்பெற்றிருக்கிறது. நேற்றைய தினம் இந்த திருமண வைபவத்திற்கு அதிக அளவிலானவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. எனினும் தங்காலையில் இருக்கிற பொதுமக்களுக்கு மாத்திரமே அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. மிகவும் எளிமையான முறையிலே இடம்பெற்ற இந்த திருமணத்திலே எந்த ஒரு அசைவ உணவுகளும் அங்கே பரிமாறப்படவில்லை. சைவ உணவுகள் மாத்திரமே பரிமாறப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே போன்று அங்கே வந்தவர்களுக்கு மது உள்ளிட்ட எந்த ஒரு ஆடம்பர செலவுகளும் இடம்பெறவில்லை. மிகவும் எளிமையான முறையிலே இந்த திருமணம் இடம்பெற்றதாகத்தான் கூறப்படுகிறது. அதாவது மஹிந்த ராஜபக்ச ஆட்சியிலே இருந்த காலப்பகுதியிலே மஹிந்தனுடைய புதல்வர்கள் மிகவும் சொகுசான வாகனங்களிலும் சொகுசு பங்களாக்களிலும் நண்பர்களோடு சுற்றித் திரிந்ததாக தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையிலே தான் தற்பொழுது ஆட்சி அதிகாரத்திலே இல்லாமல் எதிர்க்கட்சி தலைவர் பதவியிலே மஹிந்த ராஜபக்ச இருக்கிற நிலையிலே மிகவும் எளிமையான, அதாவது அவர்களுக்கு எதிராக முன்வைக்கப்படுகிற விமர்சனங்களுக்கு பதில் கூறுகிற வகையிலே மிகவும் எளிமையான முறையிலே திருமணம் இடம்பெற்றிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு சிலருக்கு மாத்திரமே அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் அவர் நேற்றைய தினம் அந்த திருமண வைபவத்திலே பங்கேற்கவில்லை. அவர் சிங்கப்பூருக்கு விஜயம் செய்திருப்பதனாலே அந்த திருமண வைபவத்திலே பங்கேற்க பங்கேற்க முடியாமல் போனதவரால், எனினும் அவர் சிங்கப்பூருக்கு செல்வதற்கு முன்னர் ரோஹித ராஜபக்சவையும் அவருடைய துணைவியாரையும் சந்தித்து அவர்களுக்கு ஆசி வழங்கிவிட்டு தான் சென்றதாக ஜனாதிபதியுடைய ஊடக பிரிவு தெரிவித்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, பறிக்கப்பட்ட உரிமைகள் மீள வழங்கப்பட வேண்டும், பிரித்தானிய பிரதிநிதியிடம் விக்னேஸ்வரன் எடுத்துரைப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தமிழர்களிடமிருந்து பறிக்கப்பட்ட உரிமைகள் மீளவும் கையளிக்கப்பட்டதன் பின்னர் எம்மால் நாட்டின் அரசியல், சமூக, பொருளாதார நீரோட்டத்தில் இணைந்து செயற்பட முடியும். எமது நாட்டிலே எம்மை இரண்டாம் தர பிரஜையாக பிரஜையாக்கிவிட்டு நாட்டின் அரசியல் நீரோட்டத்துடன் சேரச் சொல்வது முறையற்றது என்கின்ற ஒரு தகவலை நேற்றைய தினம் பிரித்தானிய பிரதிநிதியிடம் வடமாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் சி விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் பிரித்தானிய பிரித்தானிய பிரதிநிதிகள் விக்னேஸ்வரனை சந்தித்து பேசியிருந்தார்கள். இதன் போது பலதரப்பட்ட விடயங்கள் தொடர்பிலே பேசப்பட்டிருக்கிறது. இதன் போதுதான் விக்னேஸ்வரன் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக இலங்கையில் அமெரிக்காவின் தளம் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லையா, சபையில் ஜேவிபி எம்பி கேள்வி என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அமெரிக்க விமானப்படை மற்றும் கடற்படைக்கு இலங்கையிலே தளமமைக்க அரசாங்கம் இடமளிப்பது இலங்கையின் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக அமையாதா என ஜேவிபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் உறுப்பினர்கள் நேற்றைய தினம் சபையிலே கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதாவது இலங்கையிலே இருக்கிற விமானப்படை, இலங்கையில் இருக்கிற படையினருக்கு ஏற்ற வகையிலே ஒரு தளம் ஒன்றை அமைத்து கொடுப்பது தொடர்பிலே தற்பொழுது அரசாங்கம் ஆலோசித்து வருவதாகவும் இதற்குரிய நடவடிக்கைகள், இதற்குரிய இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது தொடர்பான சில ஆவணங்கள் கூட சில சமூக வலைதளங்களிலே வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. அதே போன்று இலங்கையில் இருக்கிற அமெரிக்க படையினர் எந்த நேரத்திலும் எங்கும் சென்று வர முடியும், அவர்களுக்காக இலங்கையிலே ஒரு வானொலி சேவை உள்ளிட்ட பல்வேறு உடன்படிக்கைகளை உடன்படிக்கைகள் எட்டப்பட்டுள்ளதாகவும் இதற்கு இலங்கை அரசாங்கம் இணக்கப்பாடு தெரிவித்துள்ளதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைத்த நிலையிலே முன்வைக்கப்பட்டு வருகிற நிலையிலே தான் ஜேவிபி நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது ஒன்பது மாதங்களில் நாற்பதாயிரம் மில்லியன் ரூபாய் நட்டம், ஸ்ரீலங்கா விமான சேவை குறித்து கோப் குழுவின் தலைவர் கருத்து என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. கடந்த ஒன்பது மாதங்களில் மாத்திரம் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்திற்கு நாற்பதாயிரம் மில்லியன் ரூபாய் நஷ்டஈடு நட்டம் ஏற்பட்டிருக்கிறதாக கோப் குழுவினுடைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் கோப் குழுவினுடைய தலைவர் சுனில் ஹெந்துநிதியினாலே நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே கடந்த ஒன்பது மாதங்களாக அதாவது பதினேழு அரசு நிறுவனங்களே முன்னெடுக்கப்பட்ட விசாரணை அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த விசாரணை அறிக்கையிலே தான் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இன்றைய தினம் நாங்கள் வீரகேசரி பத்திரிகைகளை பார்க்கக்கூடிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் ஆயிரம் ரூபாய் சம்பள பிரச்சினை பாராளுமன்றத்திலும் தீர்வு கிடைக்கவில்லை, பெரும்பாலானோர் வரவில்லை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பை வலியுறுத்தி நாடாளுமன்றத்திலே சபை ஒத்திவைப்பு வேலை வேலை விவாதம் இடம்பெற்ற நிலையிலே எவ்விதமான தீர்க்கமான அறிவிப்புகளோ முடிவுகளோ இன்றி சபை குறிப்பிட்ட நேரத்திற்கு மூன்று மணி நேரம் முன்னதாகவே ஒத்திவைக்கப்பட்டது. இந்த விவாதத்திலே விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் நவீன் திசாநாயக்க பங்கேற்காத அதேவேளை அரசு தரப்பிலே பெரும்பான்மை இனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரே ஒரு அமைச்சர் மட்டுமே உரையாற்றிய நிலையிலே பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய தேசிய ஐக்கிய தேசிய ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி உள்ளிட்ட பலரும் இந்த இதிலே பங்கேற்கவில்லை என்கின்ற செய்திங்க. அதாவது நேற்றைய தினம் ஒரு மஹிந்த ராஜபக்சே புதல்வருடைய திருமணத்திலே பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே உள்ளிட்ட பலரும் பங்கேற்ற நிலையிலே நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் அதிக அளவிலானோர் வரவில்லை. ஆகவே நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் எந்த ஒரு இணக்கப்பாடும் எட்டப்படவில்லை. அரச தரப்பு சார்பிலே எந்த ஒரு அறிவிப்புகளும் வெளியிடவில்லை. ஏனெனிலே அரச தரப்பு சார்பிலே ஒரே ஒருவர் மாத்திரமே நேற்றைய தினம் உரையாற்றியிருந்தார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது இங்கே வெறிச்சோடி கிடந்த எதிர்க்கட்சி ஆசனங்கள் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. திருமண நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக ஐக்கிய தேசிய ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் எம்பிக்கள் ஒட்டுமொத்தமாக சென்று விட்டதால் பாராளுமன்ற எதிர்க்கட்சி வரிசை ஆசனங்கள் வெறிச்சோடி காணப்பட்டன. முன்னாள் ஜனாதிபதியும் எதிர்க்கட்சி தலைவருமான மஹிந்த ராஜபக்சவின் புதல்வரான ரோஹித ராஜபக்சவின் திருமண நிகழ்வு நேற்று வியாழக்கிழமை அம்பாந்தோட்டை வீரக்கொட்டியவிலே நடைபெற்றதாலே அதிலே பங்கேற்க பங்கேற்கவே ஐக்கிய தேசிய ஐக்கிய தேசிய ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பினுடைய அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சென்றிருந்தார்கள். இதன் காரணமாக எதிர்க்கட்சியினுடைய ஆசனங்கள் வெறிச்சோடி கிடந்தது என்கின்ற செய்தி இதிலே பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, மூன்று மாதங்கள் சபைக்கு வராத ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள், ஜேவிபி கேள்வி என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அமைச்சர் என்ற வகையிலே ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன மூன்று மாதங்களுக்கு மேலாக பாராளுமன்றத்திற்கு சமூகம் அளிக்கவில்லை. இதன் மூலம் அவர் அரசியலமைப்பை மீறியுள்ளமை தொடர்பிலே அரசின் நிலைப்பாடு என்னவென ஜேவிபி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் கேள்வி எழுப்பியிருக்கிறார். நாடாளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை ஒழுங்கு பிரச்சினை எழுப்பிய ஒழுங்கு பிரச்சினையே ஒழுங்கு பிரச்சினை எழுப்பிய கேள்வியை அவர் முன்வைத்திருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் நாடாளுமன்ற சமூகம் அளிக்காது போனால் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஆகவே அமைச்சராக இருக்கிற ஜனாதிபதி மூன்று மாத காலமாக நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற அமர்விலே பங்கேற்கவில்லை. ஆகவே அவருக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள் என்கிற ஒரு கேள்வியை அவர் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே முன்வைத்திருந்தார். எனினும் அவருடைய கேள்விக்கு பதில் வழங்கக்கூடிய வகையிலே எந்த ஒரு அரசு அமைச்சர்கள் முக்கிய அமைச்சர்களும் அங்கே இல்லை என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை இங்கே நாங்கள் பார்க்கிற பொழுது, சீன கடற்படையை கண்காணிக்க அந்த மாநில விமானத்தளம் இந்தியா நிர்மாணிக்கிறது என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. சீனா தனது அயல்புறத்திலே பாரிய கடற்படையின் பிரசனத்தை வைத்திருப்பது தொடர்பாகவும் வர்த்தகத்துறை வர்த்தக துறைமுகங்களின் கட்டமைப்பை ஏற்படுத்துவது தொடர்பிலும் இந்தியா அந்த மாநில விமானத்தளம் ஒன்றை அமைத்து அது தொடர்பிலே கண்காணித்து வருவதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, பால்மாவிற்கும் விலை சூத்திரம் என்கின்ற தகவல் இங்கே வெளியாகி இருக்கிறது. எதிர்வரும் இரண்டு வாரங்களிலே இறக்குமதி செய்யப்படுகிற பால்மாக்களுக்கு விலை சூத்திரம் ஒன்றை அறிமுகம் செய்வது தொடர்பிலே ஆராயப்பட்டு வருவதாகவும் இது தொடர்பிலான இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டிருப்பதாகவும் கூறப்படும். அதாவது எரிபொருளுக்கு எப்படியான ஒரு விலை சூத்திரம் தற்பொழுது காணப்படுகிறதோ அதே போன்றது ஒரு விலை சூத்திரம் பால்மாவிற்கும் விரைவில், அதாவது இறக்குமதி செய்யப்படுகிற பால்மாவிற்கும் விரைவிலே கொண்டு வரப்படுகிறது என்கின்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான செய்திகளை நீங்கள் W W dot Athavan news dot com என்கிற இணையதளத்தில் பிரவேசிப்பதன் மூலம் மேலே தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். தொடர்ச்சியாக நாங்கள் வடபுலத்திலிருந்து வெளியாக இருக்கிற பத்திரிகை தொடர்பிலே அவதானத்தை செலுத்துமாக இருந்தால், உதயன் பத்திரிகையுடைய பிரதான செய்தியாக மனசாட்சி உள்ளவர்கள் ஆதரவை வழங்குவார்கள், மஹிந்தவின் கருத்திற்கு சம்பந்தன் பதில் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. புதிய அரசியலமைப்பினூடாக மாகாண சபைக்கு மாகாண சபைகளுக்கு மக்களின் கைகளுக்கு அதிகாரங்கள் பகிரப்படுவதால் ஊழல் மோசடிகள் இடம்பெற வாய்ப்பில்லை, வளங்கள் வீண்விரயம் செய்யப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் சந்தர்ப்பங்கள் சரி குறைவடைந்து காணப்படுகிறது. ஆகவே மனசாட்சி உள்ளவர்கள் புதிய அரசியலமைப்பிற்கு ஆதரவு வழங்குவார்கள் என்ற ஒரு கருத்தை நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே சம்பந்தன் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது, எமது உரிமைகளை அரசு தந்த பின்பே மத்திய அரசுடன் இணைந்து பணியாற்ற எம்மால் முடியும், பிரித்தானிய தென்னாசிய திணைக்கள தலைவரிடம் விக்னேஸ்வரன் தெரிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இது தொடர்பில் நாங்கள் ஏற்கனவே அதிக அளவில் அவதானம் செலுத்தி விட்டோம். ஆகவே தொடர்ச்சியாக நாங்கள் காலைக்கதிர் பத்திரிகை செய்தியை பார்க்கிற பொழுது, இந்த அரசும் தீர்வு தராது, அமைச்சர் ரிஷாத் திட்டவட்டம் என்கின்ற செய்தி இன்றைய காலை கதிர் பத்திரிகையிலே வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பிலும் நாங்கள் அதிக அளவில் அவதானம் செலுத்திவிட்டோம். ஆகவே நாங்கள் தொடர்ச்சியாக கொழும்பிலிருந்து வெளியாகி இருக்கிற சகோதர மொழி நாளேடான லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது, ஸ்ரீலங்கா விமான நிறுவனத்திலே நூற்றி தொண்ணூறு பேருக்கு மாத சம்பளமாக தலா பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. உரிய உரிய கல்வி தகமைகள் இல்லாத நிலையிலே தான் அவர்களுக்கு இந்த ப பத்து லட்சம் ரூபாய் சம்பளம் மாதம் ஒன்றிற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்களுடைய கல்வி தகமைகள் தொடர்பிலான தகவல்கள் பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை நேற்று தினம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. கோப் குழுவினுடைய தலைவர் சுனில் ஹெந்துனத்தினாலே நேற்று தினம் நாடாளுமன்றத்திலே முன்வைக்கப்பட்ட கோப் குழு அறிக்கை விசாரணை அறிக்கையிலே தான் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் டெய்லி மிரர் பத்திரிகை எடுத்துக்கொண்டால் டெய்லி மிரர் பத்திரிகையிலும் அதே செய்திதான் வெளியாகி இருக்கிறது. நூற்றி தொண்ணூறு ஊழியர்களுக்கு சம்பளம் அது வழங்கப்பட்டிருக்கிறது, பத்து லட்சம் ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டிருக்கிறது. எனினும் அவர்கள் உரிய தகமை கல்வி தகமைகளை பெற்றிருக்காத நிலையிலே தான் அவர்களுக்கு இந்த சம்பளம் வழங்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயம் இதிலே பிரசுரமாகி இருக்கிறது. இது இன்றைய தினம் நாங்கள் பார்க்க வேண்டிய கொழும்பிலிருந்து வெளியாக இருக்கிற பிரதான சகோதர மொழி நாளேடுகளிலே நாங்கள் பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய மலையக செய்தி அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், கூட்டு ஒப்பந்தம் பேச்சுவார்த்தையிலே கம்பெனிகள் கலந்து கொள்ள வேண்டும், தொழிற்சங்க கூட்டமைப்பு தலைவர் ராமநாதன் வலியுறுத்தல் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அதாவது ஆயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு கோரி தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிற நிலையிலே தான் அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். தொடர்ச்சியாக இன்றைய தினம் நாங்கள் பார்க்க வேண்டிய மிக முக்கிய இந்திய செய்தியாக பார்த்தால், ஜெயலலிதா மரணம் சசிகலாவிடம் விசாரணை இல்லை, ஆறுமுகசாமி ஆறுமுகசாமி ஆணைய முடிவு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஜெயலலிதா மரணம் தொடர்பாக சசிகலாவுடைய சசிகலாவிடம் விசாரணை இல்லை என ஆறுமுகசாமி ஆணையம் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஜெயலலிதா மரணம் குறித்து ஓய்வு பெற்ற ஹைகோர்ட் நீதிபதி ஆறுமுகசாமி தலைமையிலான ஆணையம் விசாரணை நடத்தி வருகிறது. இந்த நிலையிலே தான் ஜெயலலிதா மற்றும் சசிகலாவின் உறவினர்கள், போயஸ் கார்டன் பணியாளர்கள் உள்ளிட்ட பலரிடம் விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே ஜெயலலிதாவினுடைய மரணம் தொடர்பிலே தற்போது சிறைச்சாலையிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற சசிகலாவிடம் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு முன்னெடுக்கப்படாது என்கின்ற ஒரு தகவலை ஆறுமுகசாமி ஆணையம் வெளியிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி பார்க்கிற பொழுது, இரண்டாவது உச்சி மாநாடு தொடர்பான ட்ரம்பின் திட்டத்திற்கு வடகொரிய தலைவர் வரவேற்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது.
வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிடமிருந்து கடிதம் ஒன்றை பெற்றதை அடுத்து பெரும் திருப்தி அடைந்திருப்பதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான மேலதிக செய்திகளை நீங்கள் W W dot Athavan news dot com இணையதளத்திற்கு பிரவேசிப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கத்தை பார்க்கிற பொழுது எதிர்க்கட்சி தலைவரின் ஒத்துழைப்பு அவசியம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. புதிய அரசியல் ஜாபுக்கான முயற்சியை அனைவரும் எதிர்க்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச பகிரங்கமாக கோரிக்கை விடுத்திருக்கிறார். இது குறித்து விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அவர் பல்வேறு விடயங்கள் தொடர்பிலும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பிரிவினைவாதிகளுக்கும் சமஷ்டிவாதிகளுக்கும் சொற் சமஷ்டிவாதிகளுக்கும் சொற்பதங்கள் அனாவசியமாகும், மாறாக இலக்குகளின் மீது அவர்கள் முழுமையாக கவனம் செலுத்துவார்கள். அவர்களின் இலக்கு ஈடருமாக இருந்தால் சொற்பிரயோகம் எதுவாக இருப்பினும் பரவாயில்லை. இவரின் உண்மையான இலக்கு ஒருமித்த நாடோ பௌத்த மதமோ கிடையாது, மாறாக அரசியலமைப்பினூடாக சமஷ்டி முறையை பெற்றுக்கொள்வதே ஆகும். ஒருமித்த நாடு என்ற சொற்பதத்திற்குள் பல பிரிவினைகளை உருவாக்குவதே இது உருவாக்கி சமஷ்டி ஆட்சி முறையை உருவாக்குவர்கள் முயற்சிக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டுகளை மஹிந்த ராஜபக்ச தொடர்ச்சியாக முன்வைத்து வருகிறார். இந்த நிலையிலே தான் புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்குவதற்கு எதிர்க்கட்சி தலைவருடைய ஒத்துழைப்பு அவசியம் என்கின்ற செய்தி இன்றைய வீரகேசரி பத்திரிகையிலே பிரதான ஆசிரியர் தலையங்கமாக வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கத்தை பார்ப்பதாக இருந்தால் போதைப் பொருளுக்கு எதிரான போராட்டம் என்கிற தலைப்பில் இன்றைய வீரகேசரி தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. போதைப் பொருள் பாவனையால் ஏற்பட்டிருக்கும் மோசமான பாதிப்பை கவனத்திற்கு எடுத்து அதற்கு எதிரான போராட்டத்தினை தீவிரப்படுத்தும் நோக்குடன் தேசிய போதைப் பொருள் தடுப்பு வாரத்தை ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கடந்த திங்கட்கிழமை அங்குரார்ப்பணம் செய்து வைத்திருப்பதுடன் அரச சார்பற்ற தொண்டு நிறுவனங்களின் மனித உரிமைகளுக்கான செயற்பாளர்கள் மீதும் கடும் விமர்சனத்தை வெளியிட்டிருந்ததை அவதானிக்க முடிகிறது. முல்லைத்தீவிலே இடம்பெற்ற நிகழ்வின் போது போதைப் பொருள் தடுப்பு வாரத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்றிய போதுதான் ஜனாதிபதி இவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இது இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற பிரதான ஆசிரியர் தலையங்கமாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய கேலி சித்திரம் தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால் ஜனாதிபதி தேர்தலுக்கான பாதை என்கின்ற ஒரு பதாதை அங்கே ஜனாதிபதி தேர்தல் என்ற ஒரு ஒரு காட்சி பலகை ஒன்றை காட்சிப்படுத்தப்படுகிறது. அதை நோக்கி அங்கே செல்கிற பொழுது ரோட் க்ளோஸ் ஜன நிதி மோசடி குற்ற விசாரணை என்கின்ற ஒரு தடுப்புச் சுவர் அங்கே எழுப்பப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் அங்கே செல்கிற பொழுதுதான் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் அங்கே செல்கிற பொழுதுதான் இவ்வாறு தடை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அதாவது மற்றொரு பக்கத்திலே ஜனாதிபதி வேட்பாளர் ஜனாதிபதி வேட்பாளர் என இருவர், அதாவது மஹிந்த ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்கவும் அதே போன்று மற்ற அவரோடு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் கோட்டபாய ராஜபக்ச வரும்போது அவருக்கு நிதி மோசடி விசாரணை குற்ற நிதி மோசடி குற்ற விசாரணை என்கின்ற ஒரு தடுப்புச் சுவரை எழுப்பி அவரிடம் அவருக்கு அதாவது ஜனாதிபதி வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு அவர் தடை ஏற்ப ஏற்படுத்துகின்ற வகையிலே இன்றைய இந்த கேள்வி இந்த நிதி மோசடி குற்ற விசாரணை என்கின்ற ஒரு தடுப்பு சுவர் எழுப்பப்பட்டிருப்பதாகத்தான் இந்த கேலி சித்திரம் இன்றைய கேலி சித்திரம் அமைந்திருக்கிறது. இது நாங்கள் இன்றைய தினம் பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. மேலதிக இன்றைய தினம் இடம்பெறுகிற மேலதிக தகவல்களை W W dot Athavan news dot com என்கின்ற இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மீண்டும் மற்றொரு இன்றைய நாள் நமது பார்வையை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் பேணி. வணக்கம் நேயர்களே.